குருவே சரணம் சரணம்.
ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ. ஸ்ரீ, எனக்கு நெத்தி புட்டு அந்த திருநூறு வைப்பம் இல்லைங்க, அந்த இடம் வலிச்சிட்டே இருக்குது நேத்திலிருந்து நைட்டிலிருந்து. அது என்னன்னு தெரியலைங்க ஸ்ரீ. சரி, அதை கேட்கலான்னு சொல்லி மெசேஜ் போட்டேங்க. ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
சடோரி முடிச்சுட்டு போய் நெத்தி போட்டு உச்சந்தலை, மூலாதாரம், அநாகதம் இதெல்லாம் வலிக்கலினா தான் பிரச்சனை. வலிச்சா ரொம்ப நல்லது தான். ரொம்ப வலி இருக்குது, தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்குன்னா இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப சொல்லுங்கள். நான் தனிமையில் உட்காந்து அதே நிலையில் இருக்காமல் அந்த நிலை ஓவர் ஆகும்போது நம்ம சமாதிக்கு போயிட்டால் பிரச்சனை இல்லை. அந்த நிலை ஓவர் ஆகும்போது நம்மளால் சமாதிக்கு போக முடியும்னா இன்னும் கர்மா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அது நம்மளை சமாதிக்கு விட மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அதனால் வந்து கொஞ்சம் நேச்சுரலாக இயல்பான நல்ல தென்றல் காற்று மேலே படுற மாதிரி, இயற்கையில் ரசிக்கிற மாதிரி, மக்களோட கலக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட அந்த மாதிரி தன் குடும்பத்தோடு கலந்துக்கலாம். பொண்டாட்டி பிள்ளைங்க சொந்தக்காரங்களோட கலந்துக்கிறது, சும்மானாச்சும் அவங்களோட சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றது, ஒரு டிவி பார்க்குறது, எங்கேயாவது வெளியில் போகிறது, அந்த மாதிரி போகலாம். ஒரு சிலருக்கு இயற்கை சார்ந்த இடங்களுக்கு மலைவாழ் ஸ்தலம் போகிறது, இயற்கையை ரசிக்கிறது, சூரிய மறையை ரசிக்கிறது, மேகக்கூட்டங்களை பார்க்குறது, மரங்களை பார்க்குறது, இதெல்லாம் வந்து பண்ணால் இதாக இருக்கும். ஒரு சிலருக்கு அதை பண்ணும்பொழுது இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாகும். சமாதிக்கு இழுத்துட்டு போயிட்டால் பிரச்சனை இல்லை. சமாதிக்கு என்னால் இழுத்துட்டு போக முடியாது, ஆனால் வலி மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து லௌகிக வாழ்க்கைக்கு மீறி திரும்பணும். திரும்பி கொஞ்சமாக நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் வந்து தினம் கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணுற மாதிரி ஒதுக்கிக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கணும். அது கோயில்களுக்கு போனீங்கனாலும் ஜீவசமாதிக்கு எங்கே போனாலும் வலி அதிகமாக தான் செய்யும். ஒரு சிலருக்கு இயற்கை சார்ந்த சூழல் போகும்போதே வலிக்கும், அதிகமாக தான் வலிக்கும். அது இன்னும் வந்து நிறைய அடி லேயரில், கீழ் லேயரில் 6 7வது லேயர் இருக்கக்கூடிய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய இந்த நானோ தாட்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ஜிப்பு சாயி வெளியில் வருது, 5 பாய் வெளியில் வருதுன்னு அர்த்தம். ஜிப் பண்ணப்பட்டது 5 பாய் மேலே வருது. மேலே வரும்பொழுது ஸோ வந்து kundalini மேலே அந்த இடத்துல தடங்கள் வருதுன்னு அர்த்தம். அதாவது ஆக்னியில் தடங்கள் வருதுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே ஏற முடியல குண்டலினால். அப்போ வந்து கொஞ்சம் நார்மலைஸ் பண்ணி மறுபடியும் அடுத்த ஸ்டெப்பில் அதை மேலே ஏற்றி அமிர்தத்தை சுவைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணணும். தொடர்ந்து சடோரில் டச் வச்சுக்கிட்டு இருந்தாக்க அதுக்கு தான் தொடர்ந்து கர்மயோகத்துக்கு வர சொல்லுது. அந்த மாதிரி முடியாதவங்க கர்மயோகத்துக்கு வர சொல்லுது. ஆனால் இதில் ஒரு இன்னொரு பீட்டிங் தான், யார் அமிர்தத்தை சாப்பிட்றாங்களோ அவங்க தான் சடோரி கர்மயோகத்துக்கு வராங்க. தடங்கள் ஏற்பட்டவங்க வர முடியாமல் போயிடுது அவங்களுக்கு தொடர்ந்து. ஆனால் தடங்கள் ஏற்பட்டவங்க தான் வரணும் கர்மயோகத்துக்கு. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த தடங்கள் கிளியராகி மேலே ஏறி அமிர்தம் சாப்பிட முடியும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுக்கு தகுந்த மாதிரி லௌகிக வாழ்க்கை கொஞ்சம் இணைஞ்சிட்டு அப்புறம் அப்படி படிப்படியாக இது பண்ணிக்க சொல்லுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.